Welcome to Moni Clickz.
இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தேங்காய் உருட்டு செய்ய போகிறோம். அதுக்கு உண்டானது வந்து மைதா மாவு வந்து ஆஃப் கேஜி எடுத்துருக்கிறேன். கொட்டிக்கலாம். ம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சி இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சி நாம் கொஞ்சம் மேலே ஆயில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். பூரணத்துக்கு தயாராக என்ன தேவைங்கிறத செய்யலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தவா காஞ்சனுமே ரெண்டு ஸ்பூன் நல்லா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி நெய் காயிட்டோம். இப்போ நெய் காஞ்சனுமே இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து இது கூட சேர்த்த போகிறோம். தேங்காய் துருவலை வந்து நெய் கூடயே வந்து நல்லா வணக்கிக்கலாம். தேங்காய் வந்து நெய்யிலேயே நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எள்ளு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்குங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலையும் ஏலக்காய் நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இந்த தேங்காய் துருவல் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நான் இது கூட வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிட்டேன். சுகர் ஆட் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதே ஹீட்லேயே வந்து இப்போ இந்த சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி அந்த தேங்காய் கூட ஆட் ஆகிடும். பூரணம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன வாட்டி போலி செய்கிறது எப்படின்னு செய்கிறேன். இப்போ வந்து பூரணம் ஆறட்டுங்க. ஆறுனனுமே போலி எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சிறு சிறு உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாவை எடுத்து வச்சு ஒரு உருண்டை எடுத்து வச்சு இதில் தேவையான அளவுக்கு நம்ம உள்ள பூரணத்தை வைக்க போகிறோம். வச்சு இதை நம்ம வந்து அப்படியே வந்து சப்பாத்தி மாவு எப்படி ரோல் பண்ணுவோம் அந்த மாதிரி நம்ம வந்து ரோல் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எப்படி இந்த மாதிரி நாம் ரோல் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கலாம். கூட கொஞ்சம் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி கையிலேயே இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தே உங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து நல்லா திக்னஸ் வேணுங்கிற அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி தவா காஞ்சனுமே இப்போ தவாவில் போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தவா ஹீட் ஆனனுமே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி இப்போ போலியை அதில் நான் போடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். நெய் வேணாங்கிறவங்க வந்து ஆயில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி போட்டுக்கிட்டேன். திருப்பி போட்டு இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நாம் நல்லா ரெட்டிஷ் ஆகிற அளவுக்கு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா போலியும் நான் செஞ்சு எடுக்க போகிறேன். சுட்டுட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப் வீட்டில் செஞ்ச சூப்பரான போலி தயாராகிடுச்சு. நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். Thank you, bye.